கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தர, அதோட வேதனையை கூட்ட, வேதனை இல்லாத, மற்றவங்களை வேதனைப்படுத்தாத, குறுக்கு வழியில் வராத, அநீதியில் வராத ஒரு ஆசீர்வாதம். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகில் எல்லாம் மாறிடுச்சு, சபை மாறிடுச்சு, ஆராதனை மாறிடுச்சு, எல்லாம் மாறிட்டு வருதுங்க. சுவாபம் இன்னும் மாறல. இப்பவும் நம்ம விசுவாசிகளும் வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்றதில்ல. எனக்கு பிரச்சனை இல்லை பிரதர், நோ ப்ராப்ளம், எங்க அப்பா தான். எனக்கு பிரச்சனை இல்லை, யாரு? எங்க அப்பா தான். இவர் சொல்லுவாரு, நான் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் விட்டு வர்றேன் பாரு. ஆனால் கல்யாணத்தில் விட மாட்டார். பாவம் வித்து கித்து, வீட்டை வித்து, காட்டை வித்து, நகையை வித்து, நட்டை வித்து, தாலியும் வித்து பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. மறு வீட்டுக்கு வரும்போது மோதிரம் போடுறாங்கன்னே, போடலையே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவன் விசுவாசியான், விஷ ஊசி. அவன் அந்நிய பாஷை பேசினா ஏத்துக்கிறாதீங்க. அவன் தீர்க்கதரிசனம் சொன்னா வாயில பிளாஸ்டர் போட்டு ஒட்டிருங்க, போடான்னு. ஆவியின் கனியோ சகல நற்குணத்திலும் விளங்குமாம். கைகளை தட்டுங்களேன். ஆவியின் கனியோ சகல நற்குணத்திலும் விளங்கும். நாய் வாயில தேன் வடிஞ்சா நக்கிக்கிறவா முடியும் சொல்லுங்க? கனிகள் இல்லாத ஒரு மனுஷன் என்ன பிரசங்கம் பண்ணாலும் என்ன தீர்க்க தரிசனம் ஏத்துக்க கூடாது. கைகளை தட்டுங்களேன். அப்படிப்பட்ட சபைக்கும் நீங்க போகக்கூடாது. பரிசுத்த ஆவி என்பது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் பிரசங்கத்தில் இல்லைங்க, கனிகள்ல இருக்கு. கைகளை தட்டுங்க. நல்ல மரம் கெட்ட பழங்களை கூடாது, கெட்ட மரம் நல்ல பழங்களை கூடாது. ஒரே ஊற்றுக்கண் இந்த ரெண்டு விதமான தண்ணீர் சுரக்குமோ? உவர்ப்பும் தித்திப்புமான தண்ணி ஒரே ஊற்றிலிருந்து வருமா? துதித்தலும் சபித்தலும் நல்லதும் கெட்டதும் ஒரே இருதயத்திலிருந்து வராது. நல்ல மனுஷன் தன் பொக்கிஷமாகிய நல்ல இருதயத்திலிருந்து எவற்றை எடுத்து போடுகிறானாம்? நலமானவற்றை எடுத்து போடுகிறான். கைகளை சட்டி அல்லேலூயா சத்தமா. வேதனை இல்லாத ஆசீர்வாதத்துக்கு உங்களை அழைக்கிறேன். கைகளை தட்டி. வரதட்சணை 50. ஒருத்தர் கேட்டேன், எப்படி பிரதர் கல்யாணம்? சூப்பர். மலையாளத்தில் திருவனந்தபுரத்தில் நடந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். சூப்பர் கல்யாணம், பயங்கர பார்ட்டி அல்லே, உக்ரன், அவர் கோடீஸ்வரனா அப்படின்னாரு என் ஃப்ரெண்டு பாஸ்டர். அப்படியா பாஸ்டர், பயங்கர காசான? ஆமா. என்ன கொடுத்தாங்க? 50 லட்சமும் ஒரு பூதமும்னாரு. 50 லட்சமும் ஒரு பூதமும். பொண்ணை கொடுக்கல, என்னத்தை கொடுத்துருக்காங்க? பூதத்தை கொடுத்துருக்கான். 50 லட்சம் கொடுத்துட்டாங்க. கூட என்ன வந்திருக்கு? பூதம் வந்திருக்கு. வீட்டை நாசமாக்கிறோம். சிரிப்பா பாரு.
கேட்காதீங்கடா தம்பிகளா, முடிய பிச்சை எடுத்துருவா. வைஃபுக்கு ஸ்பெல்லிங் என்ன தெரியுமா? WIFE. Explain என்ன? Worries invited for அவர். நிரந்தர கவலைகளை நீ இழுத்துட்டு வந்துடுன்னு அர்த்தம். கர்த்தரால் நல்ல மனைவியோ கர்த்தரால் வரும் ஈவு. கைகளை தட்டுங்களேன். நல்லவள் ஏழையானாலும் தட்டாதே. எப்படி? நல்லவள் ஏழையானாலும் தட்டாதே, 400 பொன் போனாலும் நீ பின்னிடாதே. அந்த காலத்துல பரிசம் போட்டு தான் பொண்ணு குட்டுறான். இன்னைக்கு தான் வாங்கி கட்டுறான். அன்னைக்கு என்ன செய்வாங்களாம்? பரிச பணம்னு மாப்பிள்ளை தான் கொடுக்கணும். 400 பொன் போனாலும் நீ பின்னிடாதே. பொல்லாதவள் கையில் என்னை காட்டி கொடாதே, புலியை கொண்டு வந்து என்னை தெருவில் விடாதே. வேதனை இல்லாத ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்கிறது. கைகளை தட்டுங்களேன். வேதனை இல்லாத நல்ல பெண்ணை தெரிந்து பார் தூதா, நாளும் வேதநாயகனை தொழும் நல்ல பெண்ணை தெரிந்து பார் தூதா. யாரை தொழணுமா? வேதத்துக்கெல்லாம் நாயகனா இருக்கிற கர்த்தரை தொழுகிற பெண்ணை தெரிந்து பார் தூதா. அழகும் குணமும் உள்ளவள் ஜோடு. அழகு இருக்கணும், அழகு இருக்கணும், குணமும் உள்ளவள் ஜோடு. அழகில்லா விட்டாலும் குணத்தையே நாடு. ஒருவேளை அழகுலன்னு வச்சுட்டு விட்டுறாத, குணம் இருந்துச்சுன்னா ஓகே. குணமில்லாத அழகியின் வீடு கரடி பாம்பு வாழ்ந்திடும் கூடு. அதான் கழுதையும் மாட்டையும் பிணைத்து உழாதிருப்பாயாக. முன்னாடி போனா கழுதை கடிக்கும், பின்னாடி வந்தா உதைக்கும். வாங்கிட்டு உட்காந்துருக்கு பாருங்க. கார், பென்ஸ் கார் கொடுத்தாங்க பிரதர், பிஸ்னஸுக்கு 2 crores 2 C. வந்து கடிக்கிறா உதைக்கிறா, வாங்கிட்டு உட்காந்துரு. எப்படிங்க நல்லா இருக்குல்ல? வேதனை இல்லாத ஆசீர்வாதம் கர்த்தருடைய குறுக்கு வழியில வராது. கள்ள விசுவாசி கழுத்தெல்லாம் ஜெபமாலயம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்கள் வீட்டை நிரப்ப போறது. கை களைச்சு ஒரு வேதனை இருக்காது. எங்கும் சமாதானம், எங்கும் விடுதலை, எங்கும் நிறைவு, எல்லாவற்றிலும் சந்தோஷம். கையை தட்டுங்களேன். ஒரு அல்லேலூயா. ஒரு பெரும் செல்வந்தர் தன் மகளை ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்குன்னு கட்டி கொடுத்தார். நடந்த சம்பவம். சக்கச்சக்கமா பணம் கொடுத்தாரு. ஒரே மகள், பாக்கி சொத்தெல்லாம் அவளுக்கு தான் எழுதி வைக்கதா இருந்தார். இவனோ திருமணம் நாள் நடந்த நாள்ல இருந்து என்ன செஞ்சான்? அந்த சொத்தை உங்க அப்பா இப்பவுமே எழுதி வைக்க சொல்லு, இப்பவுமே எழுதி வைக்க சொல்லு, அடிச்சான். ஒரு நாள் திடீரென்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டாள். அப்பா என்னை கொல்ல போறான்பா, சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்துங்க. தாயும் தகப்பனும் பதறி அடித்துக் கொண்டு ஓடினார்கள். போய் பார்த்தால் துண்டு துண்டாக வெட்டி போட்டிருந்தான்.
இரவு முழுவதும் கேட்டான், அவங்க அப்பாட்டிருந்து எல்லா சொத்தையும் வாங்கிட்டு வான்னு. அவங்க எழுதி தருவாங்க, பொறுக்கலை, கொண்டு போட்டார். இவர்களுக்கும் ஆசை, டாக்டர் மாப்பிள்ளை பணக்காரனா நல்ல வழக்கேன்னு. எவ்வளவு வேதனை பாருங்க. நம்ம வாழ்க்கை, நம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தரால தான் வரணும். கைகளை தட்டுங்க, அதுதான் விருத்தி. கைகளை தட்டுங்க, அதான் விருத்தி. எங்கும் விருத்தி. அவருக்கு ஒரு பேருண்டு, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற. எங்க மகனே உனக்கு குறை இருக்கோ அது நீ நினைக்கிற இடத்துல இருந்து வராது, கர்த்தர் நிரப்புவார். கைகளை தட்டி. ஒரு மனுஷனை நினைப்ப, மனைவியை நினைப்ப, அல்லது ஃபாரினை நினைப்ப, அமெரிக்காவை நினைப்ப, அல்லது பக்கத்து வீட்டுக்காரனை நினைப்ப, நண்பன் நினைத்திருப்ப, பார்ட்னரை நினைச்சிருப்ப. இல்லடா மகனே, உனக்கு ஒத்தாசை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வரும். கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா. எனவே 1 தீமோத்தேயு 6:10 சொல்லுது, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிருக்கிறது, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடு சொன்ன கர்த்தர் இன்று இரவு உங்களை விருத்தி அடைய பண்ண போகிறார். ஆமென். அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற ராஜா இந்த நாளின் செய்தி ஆசீர்வதித்து தரும்படி அந்த பிதா குமாரன் பரிசுத்த திரியேக தேவனுக்கு துதி ஸ்தோத்திர சன்னங்களை ஏறெடுத்து பழைய ஒரு தமிழ் கீர்த்தனை பாடலை பாடி நாம் செய்திக்கு நேராக கடந்து செல்வோம். பாடி துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே. கைகளை சட்டி. பாடித்துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே, பரனை கொண்டாடி துதி தினமே. நீடித்த காலமாய் வானபரன் எம்மை, நீடித்த காலமாய் வானபரன் எம்மை, நீடித்த காலமாய் வானபரன் எம்மை நேசித்த பட்சத்தை வாசித்து தியானித்து, நேசித்த பட்சத்தை வாசித்து தியானித்து பாடித்துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே, பரனை கொண்டாடி துதி தினமே.
தீர்க்கதரிசிகளை கொண்டு முன்னோர செப்பின தேவப்பரன் இந்த காலத்தில்.
தீர்க்கதரிசிகளை கொண்டு முன்னூர செப்பின தேவபரன் இந்த காலத்தில்.
மார்க்கமதாக மாதனை கொண்டு, மார்க்கமதாக மாதனை கொண்டு, மார்க்கமதாக மாதனை கொண்டு விளக்கின அன்பை விளைந்து தியானித்து, விளக்கின அன்பை விளைந்து தியானித்து பாடித்துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே பரனை கொண்டாடி
துதி தினமே.
கைகளை தட்டி சொந்த ஜனமாக யூதர் எழுந்திட தொலைவில் கிடந்த புற ஜாதியாம் எம்மை.
சொந்த ஜனமான யூதரிருந்திட தொலைவில் கிடந்த புற எம்மை
மந்தையில் சேர்த்துப்பார்
ரபரந்தம்முடை, மந்தையில் சேர்த்துப்பார் ரபரந்தம்முடை,
மந்தையில் சேர்த்துப்பார் ரபரந்தம்முடை, மைந்தர்களாக்கின சந்தோஷத்துக்காக,
மைந்தர்களாக்கின சந்தோஷத்திற்காக.
பாடித்துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே, பரனை கொண்டாடி துதி தினமே. கைகளை தட்டி ஆவியில் நிறைந்து ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு மேலும் இறங்கி வரட்டும். எத்தனை தீர்க்கர் அநேக அப்போஸ்தலர்.